நெல்லை மாவட்டம் பேட்டையிலிருந்து யூனுஸ் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, ஜனாசா தொழுகை நடத்தப்பட்டு பிறகு அடக்கத்தலத்திற்கு அடக்கம் செய்வதற்காக கொண்டு செல்லப்படுகிறது. அங்கே ஜனாசா அடக்கம் செய்யப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது பின்தொடர்பவராக இருக்கும் நாம் அந்த இடத்தில் ஜனாசா அடக்கம் செய்து முடிக்கும் வரை கீழே அமர்வதற்கு அனுமதி இருக்கிறதா இல்லையா? ஒரு சிலர் ஜனாசா அடக்கம் செய்து முடிக்கும் வரை கீழே உட்கார்வதற்கு அனுமதி இல்லை என்று சொல்கிறார்களே, இது சரியான செய்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஜனாசாவை வந்து அடக்கம் செய்கிற வரைக்கும் அமரக்கூடாது என்று எந்த தடையும் இல்லை. வேற என்ன தடை இருக்குது அப்படின்னு கேட்டால், ஒரே செய்தியில ரெண்டு விஷயத்துல சொல்றாங்க. இப்போ ஒருத்தர் போய்கிட்டு இருக்கிறாங்க, ஜனாசா கடந்து போகிறதுனா கிராஸ் பண்ணி அவர்களை கடந்து செல்லுகிற வரை அவர் வந்து அமரக்கூடாது. ஒருத்தர் இருக்காரு, தெருவில் இருக்கார், ரோட்ல நிற்கிறாரு, ஜனாசா போய்கிட்டு இருக்குது அல்லது இவரும் நடந்துகிட்டு இருக்காரு அப்படின்னா இவரை கடந்து போகிற வரைக்கும் அவர் உட்காரக்கூடாது. இது ஒரு செய்தி. அதே மாதிரி பின்தொடர்ந்து செல்லக்கூடியவர்களாக இருந்தார், இவர் ஓரஞ்சாரத்தில் நிக்கல, இவர் ஜனாசாவுக்கு பின்னாடியே போறாரு, போறவராக இருந்தா அந்த ஜனாசாவை கீழே இறக்கி வைக்கிற வரைக்கும் அவர் உட்காரக்கூடாது. ஜனாசா தோல்ல இருந்துச்சுன்னா இவர் நின்றுகிட்டே நிக்கணும். ஏன்னா ஜனாசாவை தூக்கிக்கிட்டு எல்லாரும் நிக்கிறாங்க, இவர் மட்டும் இப்படி உட்கார்ந்துருக்கிறது. அப்ப எல்லாரையும் மாதிரி இவர் நின்றுகிட்டே இருக்க வேண்டியதுதான். ஜனாசா இறக்கப்பட்டுருச்சு, கீழே வைக்கப்பட்டுருச்சு அப்படின்னா அப்ப கீழே வைக்கப்படுறது தான் வருது ஹதீஸ்ல. தூள வைக்கப்படுகிற வரைக்கும் தான் இருக்கு. வைக்கப்படுதல்னா ஜனாசாவை அடக்கம் செய்து முடிக்கும் வரைன்னு புரிஞ்சுக்க தேவையில்லை. தோல்ல இருந்து கீழே இறக்கி கீழே வச்சுட்டாங்க, அப்ப நீங்க உட்காந்துக்கலாம். அது மாதிரி அடக்கம் செய்து முடிக்கிற வரைக்கும் நாம நின்று கொண்டே இருக்கணும் அப்படின்னு எந்த சட்டமும் எந்த செய்தியும் நம்ம ஹதீஸில் பார்க்க முடியல.